Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க முக்கியமான Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் எட்டாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை அமலுக்கு வரும் மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியானது. தேர்ச்சி பெற்றவர்கள் மார்ச் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நேர்காணல் நடைபெறும் என்றும் டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பீட்டை மாற்றி அமைத்த தமிழக அரசின் சுற்றறிக்கை ரத்து என சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு காலி பணியிடங்களை நிரப்பதற்கு விண்ணப்பங்கள் செய்ய மார்ச் பன்னிரெண்டாம் தேதியே கடைசி நாள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பயன்பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நாளை நடைபெற உள்ளது. காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. இந்த சேவையில் ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் போன்ற மாற்றங்கள் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தில் எட்நூறு மெகாவாட் மிக உயர் அனல் மின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஓடிடி தளத்தை தொடங்கியது கேரளா அரசு. முதல் கட்டமாக இதில் நாற்பத்தி ரெண்டு திரைப்படங்கள் இந்த தளத்தில் வெளியிடப்படும் என்றும் கேரளா அரசு தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு ரூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவில் பதினைந்தாயிரத்தி நானூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். தென் மாவட்டங்களில் பொதுக்கூட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று சிவராத்திரி பண்டிகை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் தொழிலாளர்கள் நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பம் செய்ய புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தை பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக சுற்றுலா சிறப்பு பேருந்து சேவையை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தலின் போது பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பதை தவிர்க்க சி விஜில் ஆப் மூலம் வீடியோ அனுப்பலாம் என தமிழக தேர்தல் அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பழனி அருள்மிகு தண்டாயுத சுவாமி கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் இளைஞர்களுக்கான கேலோ இந்திய போட்டிகளில் பதக்கம் வெல்பவர்கள் அரசு வேலைக்கு தகுதி பெறுவார்கள் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சிறப்பு விரைவு நீதிமன்றம் அமைத்து ஒரு வாரத்திற்குள் ஒன்பது வயது சிறுமிக்கு நீதி கிடைக்க வழி செய்வேன் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சோளிங்கர் மலைக்கோவில் ரோப்கார் வசதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி வாயில் மூலமாக திறந்து வைக்க உள்ளார்.
இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் பத்து நாட்களுக்கு முன்பு வரை பொதுமக்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் முகவரி மாற்றுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் நூறாவது போட்டியில் அஸ்வினுக்கு அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் பிசிசிஐ சார்பாக மரியாதை அளித்து கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லெஜண்ட் கிரிக்கெட் டிராஃபியின் இரண்டாவது சீசன் மார்ச் எட்டாம் தேதியான இன்று முதல் தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோவை ஈசா யோகா மையத்தில் இன்று மகா சிவராத்திரி முன்னிட்டு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீஷ் தன்கர் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் பதவியில் அடங்கிய இளநிலை உதவியாளர் பணிக்கு இன்று மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழனி கோயில் கிரிவலப்பாதையில் தனியார் வாகனங்களுக்கு இன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வசதிக்காக கோயில் நிர்வாகம் சார்பில் மினி பஸ் மற்றும் பேட்டரி கார்கள் இயக்க ஏற்பாடு செய்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோயில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாண்டிச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் இன்று இந்திய கூட்டணி கட்சிகளும் அதிமுகவும் பந்த் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூ நூற்றி ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி நாலு ரூபா முப்பத்தி மூணு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நானூறு ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் ரூ எழுபத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.